அன்பர்களே, கன்னியாகுமரி மாவட்டம் வெள்ளிமலையில் செயல்பட்டு வருகின்ற ஹிந்து தர்ம வித்யாபீடம் சார்பில் கன்னியாகுமரி மாவட்டம் மட்டுமின்றி தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலும் கேரளாவிலும் ஹிந்து சமய வகுப்புகள் நடத்தப்பட்டு வருகின்றன. இந்த சமய வகுப்புகளில் மாணவர்களுக்கு தேர்வுகள் நடத்தி வித்யாஜோதி பட்டமும் வழங்கப்பட்டு வருகிறது. ஹிந்து தர்மத்தை பாதுகாக்கும் பணியை ஹிந்து தர்ம வித்யாபீடம் செவ்வனே செய்து வருகிறது பல்வேறு வழிகளில். இந்த ஹிந்து தர்ம வித்யாபீடத்தின் சென்னை பெருநகர சமய வகுப்புகளின் ஆண்டு விழாவானது சென்னையில் நடைபெற்றது. சென்னையில் நடைபெற்ற இந்த நிகழ்வுகளை நாம் இந்த பதிவில் பார்க்கலாம்.
நவசக்தி கணபதி என்றும் நாங்கள் வணங்கிடும் நவசக்தி கணபதி.
நம்ம நாட்டினுக்கு நல்ல நேரம் வந்தாச்சு, இப்போ கண்ணிறைந்த காட்சி காணும் காலம் வந்தாச்சு. நம்ம நாட்டினுக்கு நல்ல நேரம் வந்தாச்சு, இப்போ கண்ணிறைந்த காட்சி காணும் காலம் வந்தாச்சு. செங்கொடியை கையில் ஏந்தி மேதினத்தை கொண்டாடி உரிமை மட்டும் கோரும் காமரேடு காலம் போச்சு. செங்கொடியை கையில் ஏந்தி மேதினத்தை கொண்டாடி உரிமை மட்டும் கோரும் காமரேடு காலம் போச்சு. காவியின் கீழ் அணிவகுத்து கட்டுப்பாட்டுடன் உழைத்து கடமையாற்றி உரிமை ஏற்கும் நேரம் வந்தாச்சு. கடமையாற்றி உரிமை ஏற்கும் நேரம் வந்தாச்சு. நம்ம நாட்டினுக்கு நல்ல நேரம் வந்தாச்சு, இப்போ கண்ணிறைந்த காட்சி காணும் காலம் வந்தாச்சு.
ஸ்ரீமதி ராஜேஸ்வரி தங்கராஜ், கொட்டிவாக்கம், சென்னை அவர்களையும் தீபம் ஏற்றுவதற்காக அன்போடு அழைக்கிறோம்.
மாதாஜி அவர்களும் நம்முடைய சுவாமிஜி அவர்களும் நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள வந்திருக்கின்ற பெரியவர்களுடைய முன்னிலையில் திருவிளக்கில் தீபம் ஏற்றுதல் நடைபெறுகின்றது. ஓம் ஒளிவளர் விளக்கே போற்றி, ஓம் ஒளிவளர் விளக்கே போற்றி, ஓம் ஒளிவளர் விளக்கே போற்றி, ஓம் ஒளிவளர் விளக்கே போற்றி. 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 ஓம் ஒளிவளர் விளக்கே போற்றி.
ஓம் ஒளிவளர் விளக்கே போற்றி.
ஓம் ஒளிவளர் விளக்கே போற்றி. ஓம் ஒளிவளர் விளக்கே போற்றி. ஓம் ஒளிவளர் விளக்கே போற்றி. ஓம் நமோ பகவதே ராமகிருஷ்ணாய. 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 ஓம் நமோ
பகவதி ராமகிருஷ்ணாய.
ஓம் நமோ பகவதே ராமகிருஷ்ணாய. ஓம் நமோ பகவதே ராமகிருஷ்ண. காவிக்கொடி ஏற்றும் நிகழ்வு. யதீஸ்வரி சாரதேஸ்வரி அம்பா அவர்கள் காவிக்கொடியை ஏற்றி வைத்து சிறப்பிக்கிறார் சிறப்பிப்பார்கள். போலோ பாரத் மாதா கி.
போலோ. அடுத்ததாக பதினாறாம் ஆண்டு சென்னை பெருநகர ஹிந்து தர்ம வித்யாபீடத்தினுடைய சமய வகுப்பு மாநா மாணவர் மாநாட்டில் மாநாட்டு பந்தலில் பாரத திருநாட்டின் தேசிய கொடியை ஏற்றி வைப்பதற்காக திரு டாக்டர் பி சதீஷ் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். வந்தே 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 வந்
தரம் மாத்தரம்.
गजानना हे सुवासना गौरी नन्दन गजवदना गजानना हे सुवासना गौरी नन्दन गजवदना मूषिकवाहन गजानना मूषिकवाहन गजानना मोदकहस्ता गजानना।
ஆசுரி வழங்குவதற்காக ஸ்ரீ சாரதா ஆசிரமம் யதீஸ்வரி சாரதீஸ்வரி பிரியா அம்பா அவர்களை அன்புடன் அழைக்கிறோம்.
இந்த சமய வகுப்புல சேர்ந்திருக்க நீங்க எல்லாம் பாக்கியசாலிகள். ஏன்னா எங்களுக்கு அந்த பாக்கியம் கிடைக்கல, உங்களுக்கு இந்த அருமையான பாக்கியம் கிடைச்சிருக்கு. ஏன்னா நம்மளுடைய இந்து தர்மத்தை பற்றியும் இந்து கடவுள்களை பற்றியும் இந்து கலாச்சாரத்தை பற்றியும் இந்த சமய வகுப்புகளை நீங்கள் இந்த சிறிய வயதிலே தெரிஞ்சுக்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு கிடைச்சிருக்கு. ஏன்னா இந்த மானிட பிறப்பே நம்மளுக்கு கிடைத்தற்கு அரிய பிறப்பு.
ராஷ்டிரிய சுயம் சேவக சங்கத்தினுடைய மக்கள் தொடர்பு தமிழ் மாநில இணைச் செயலாளர் அவர்கள் திரு ராம ராஜசேகர்ஜி அவர்களை வாழ்த்துரை வழங்குமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
இன்று ஹிந்து தர்ம வித்யாபீடத்தினுடைய சென்னை மாநகரனுடைய சமய வகுப்பு மாணவர்களுடைய பதினாறாம் ஆண்டு மாநாடு உண்மையிலேயே ஒரு மகிழ்ச்சிக்குரிய விஷயம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டிலே வெள்ளிமலையிலே துவங்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றிலே நமது சுவாமிஜி மூலமாக ஒரு புதிய பாடத்திட்டத்தை கொண்டு வந்து இத்தனை ஆண்டு காலமாக பெரும் முயற்சி செய்து இன்று தமிழகத்திலே ஆயிரத்துக்கு மேற்பட்ட ஆயிரத்தி நூத்தி ஐம்பது சமய வகுப்புகள் நடைபெற்றுக் கொண்டிருப்பது என்றால், அதுவும் தொடர்ந்து நடைபெறுகிறது என்றால் அது ஒரு சாதாரண விஷயம் இல்லை.
இந்த மாணவர் மாநாட்டில் வாழ்த்துரை வழங்குவதற்காக doctor P Sathish, gastroenterologist, Surya hospital, Chennai அவர்களை அன்போடு அழைக்கிறோம்.
நான் ஒரு சில விஷயங்களை, என் வாழ்வில் நடந்த ஒரு சில விஷயங்களை உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். ஏனென்றால் நீங்களெல்லாம் எவ்வளோ அதிர்ஷ்டசாலிகள். இந்த சமய சமய வகுப்பு மாநாட் சமய சமய வகுப்புகளில் பயிற்சி பெறுவது, இல்லை கலந்து கொள்வது, இல்லை இறை இறைவனை பற்றி தெரிந்து கொள்வது எவ்வளவு முக்கியம்.
இது சென்னையில் ஞாயிற்றுக்கிழமை காலையில் டிவி முன்னாடி சீரியல் பார்க்காம வேறு எந்தெந்த ப்ரோக்ராமும் இருக்குது ஜனங்களை கவர்றதுக்கு, அதையெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு இங்கே நிறைய தாய்மார்கள் வந்திருக்காங்க, பெரியவங்க வந்திருக்காங்க, குழந்தைங்க வந்திருக்காங்க. இதை சாத்தியமாக்கின சுவாமிஜிக்கு ரொம்ப நன்றி.
கலந்து கொண்டு சிறப்பித்த திருமதி பிரதிமா கணேஷ்ராம் அவர்களுக்கு ஹிந்து தர்ம வித்யாபீடம் சென்னை பெருநகரம் சார்பாக இந்த நினைவு பரிசினை வழங்கி மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். திருமதி ராஜேஸ்வரி தங்கராஜ் அவர்கள், கொட்டிவாக்கம், சென்னை, நம்முடைய வித்யாபீடத்தினுடைய வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருந்து கொண்டிருக்கின்ற அவர்களுக்கு சுவாமிஜி அவர்கள் நினைவு பரிசினை வழங்கி சிறப்பிப்பார்கள். நாட்டு பந்தலில் தேசிய கொடியை ஏற்றி சிறப்பித்த டாக்டர் பி சதீஷ் அவர்கள், இரைப்பை அறுவை சிகிச்சை நிபுணர் அவர்கள், அவர்களுக்கு இந்த நினைவு பரிசினை வழங்கி இந்து தர்ம வித்யாபீடம் சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். கொடியேற்றி சிறப்பித்து ஆசியுரை வழங்கிய மாதாஜி யதீஸ்வரி சாரதேஸ்வரி பிரியா அம்பா அவர்கள், ஸ்ரீ சாரதா ஆசிரமம், அமராவதி புதூர், காரைக்குடி அவர்களுக்கு சுவாமிஜி அவர்கள் நினைவு பரிசினை வழங்கி சிறப்பிப்பார்கள். வாழ்த்துரை வழங்கி நிகழ்ச்சியை சிறப்பித்து நம்முடைய இந்து தர்ம வித்யாபீடம் அடுத்த நிலைக்கு செல்வதற்கான அறிவுரைகளையும் வழங்கி சிறப்பித்த ராஷ்டிரிய சுயம் சேவக சங்கத்தினுடைய தமிழ் மாநில இணைச் செயலாளர் மக்கள் தொடர்பு அவர்களுக்கு சுவாமிஜி அவர்கள் நினைவு பரிசினை வழங்கி நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறார்கள்.
நம்முடைய பாரத தாய் திருநாடு ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய ஒரு நாடு. குறிப்பாக உலகத்துக்கு என்னென்ன விஷயம் தேவையோ அதெல்லாம் கொடுத்த நாடு, கொடுக்க வேண்டிய நாடு. அப்படிப்பட்ட நாடு ஒரு ஆயிரம் ஆண்டுகள் நாம் அடிமையாக இருந்தோம். அந்த அடிமைத்தனத்தை போக்குவதற்காக வேண்டி மிகவும் குறைவான நபர்கள் மட்டுமே இந்த தேசத்துடைய விடுதலைக்காக பாடுபட்டார்கள். அது முகலாயருடைய படையெடுப்பாக இருக்கலாம், ஆங்கிலேயருடைய அந்த படையெடுப்பு அந்த காலமாக இருக்கலாம். மிகவும் குறைவானவர்கள். உதாரணமாக சுப்பிரமணிய பாரதியார் சொன்னார், முப்பது கோடி முகமுடையா என்னின் சிந்தனை ஒன்றுடையார் சொல்லி. அப்படின்னா பாரதியார் வாழ்ந்த காலத்தை முப்பது கோடி மக்கள் இருந்தாங்கன்னு சொன்னால் எத்தனை ஆயிரம் பேர், எத்தனை லட்சம் பேர், எத்தனை கோடி பேர் தேசத்துக்காக பாடுபட்டாங்கன்னா மிகவும் குறைவானவர்கள். இந்த தேசம் அடிமையாக இருக்கும் போதே மிகவும் குறைவான பேர்கள் தான் விடுதலைக்காக வேண்டி பாடுபட்டாங்க. நம்முடைய முன்னோர்களுடைய தவத்தின் காரணமாக, அவர்களுடைய தியாகத்தின் காரணமாக நாம் என்ன சுதந்திர பாரத்தில் பிறந்து அதில் நாம் வாழ்ந்து அனுபவித்து கொண்டிருக்கிறோம். நமக்கு ஒரு முக்கியமான கடமை ஒன்று இருக்கு. நாம அடுத்த கட்டத்துக்கு போகணும். பாரத நாடு பாருக்கெல்லாம் திலகம், நீரதன் புதவினே அகற்றாதீர். இந்த பாரத நாடானது நமக்கு என்ன கொடுக்கும் அப்படின்னு சொல்லி கேட்பதற்கும் பெறுவதற்கும் உலக நாடுகள் தயாராக இருக்கின்றன. அந்த நேரத்தில் பாரத நாட்டில் பிறந்திருக்கக்கூடிய நாம அதை கொடுப்பதற்கு நம்மை நாமே தகுதி உள்ளவராக ஆக்கி கொள்ள வேண்டும்.
அன்பர்களே, இந்த விழாவில் வெள்ளிமலை ஹிந்து தர்ம வித்யாபீடத்தின் தலைவர் சுவாமி சைதன்யானந்தஜி மகராஜ் பேசிய அருமையான எழுச்சி உரையையும் சமயவகுப்பு மாணவ மாணவிகளின் திறமைகளை வெளிப்படுத்திய கலை நிகழ்ச்சிகள் போன்றவற்றையும் அடுத்த இரண்டு பதிவுகளிலாக நாம் பார்க்கலாம்.